Hello guys, welcome to our channel. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா டெய்லி பைபிள் வேர்ட்ஸும் அந்த எக்ஸ்ப்ளனேஷன் பார்த்துட்டு இருக்கோம். அதனால் இந்த மாதம் ஆகஸ்ட் மாதத்தை நீதிமொழிகள் அதிகாரத்தை தான் நம்ம தியானிச்சுட்டு வரோம். இன்றைக்கி என்ன வசனம்னு பார்த்தீங்கன்னா நீதிமொழிகள் எட்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படும் பயம். பெருமையும் அகந்தையும் தீய வழியையும் புரட்டு வாயையும் நான் வெறுக்கிறேன். ஹல்லேலூயா. இந்த வசனத்தை வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தீமையை வெறுக்கிறது தான் கர்த்தருக்கு பயப்படுகிற பயமாங்க. இன்னைக்கு நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, நான் கர்த்தருக்கு ரொம்ப பயபக்தியா இருக்கிறம்மான்னு சொல்லி தோற்றத்துல காட்டுறாங்க. ஜுவல்ஸ் போடாம இருக்கிறாங்க, ஒயிட் ட்ரெஸ் போட்டுக்கிட்டு நான் கர்த்தருக்கு ரொம்ப பயபக்தியா இருக்கிறம்பா, சோத்திரம் சோத்திரம், வெளியே பார்த்தா சோத்திரம், உள்ள பார்த்தா ஆத்திரம். இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை தீய வழியில, அகந்தையில, பெருமையில, புரட்டு வாயைய எல்லாத்தையும் உள்ள வச்சுக்கிட்டு வெளியே மட்டும் நான் கர்த்தருக்கு ரொம்ப பயமா இருக்கிறம்பா, ரொம்ப பயப்படுறம்பா அப்படின்னு சொல்லி வெளியே வந்து தோற்றத்துல காட்டுறாங்க. அப்படி இல்லாம தீமையை நீங்க சுத்தமா உங்க உடம்புல இருந்து உங்க மனசுல இருந்து சுத்தமா அந்த தீமையை வெறுத்துடுங்க. இது ஆட்டோமேட்டிக்கா தேவ பயம் உங்களுக்குள்ள வந்து எந்த விஷயம் செய்யறதா இருந்தாலும் தேவன் பாக்குறாருன்ற ஒரு பயத்தோட செய்யுங்க.
தாய் போல தேற்றி தந்தை போல ஆற்றி தோள் மீது சுமந்திடும் என் ஏசையா.
கர்த்தர் இந்த வார்த்தையின்படி உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வசனத்தோட உங்களை மீட் பண்றேன். அதுக்கு டாடா, பை பை.
தாய் போல.